சுயதொழில் பகுதியில் இன்னைக்கு நம்ம சோற்றுக்கற்றாழை சாகுபடி பண்ணுறதை பற்றி பார்க்கலாங்க. வீடியோக்குள்ளே போகிறக்கு முன்னாடி நம்ம KarthikeyanRajendran சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை ஃபேஸ்புக்கில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம KarthikeyanRajendran அப்படிங்கிற பேஜை லைக் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்படியே வீடியோவுக்கு ஒரு லைக்கையும் தட்டி விட்டுருங்க. சோற்றுக்கற்றாழை எல்லா இடங்கள்லையும் மிக எளிதாக வளரக்கூடிய தாவரம். இதோட தேவை அழகு சாதன பொருட்கள் முதல் ஆரோக்கியம் வர அதிகரிச்சுட்டு தான் இருக்குது. இந்த சோத்து கத்தாழையை இயற்கையான முறையில் சாகுபடி செஞ்சீங்கன்னா நிறைவான லாபம் கிடைக்கும். இதுக்கு தேவையானது என்னன்னு பார்க்கலாங்க. கற்றாழை ரகமும் நல்ல ரகமாக பார்த்து வாங்கிக்கணும். நிலத்தை பொறுத்த வரைக்கும் நிலம் வந்து கத்தாழை பயிர் பண்ணுறதுக்கு நல்ல நிலமாக இருக்கணுங்க. நீர்ப்பாசன வசதி இருக்கணும். கார்பன் டாக்சைடு கரைசலும் தேவைப்படுங்க. நல்ல உரங்களும் தேவைப்படும். இது எப்படி சாகுபடி பண்ணுறதுன்னு பார்க்கலாங்க. கற்றாழையில் குர்வா, கேப் மற்றும் சாக்கோட்டின் என மூன்று ரகங்கள் இருக்குது. இதில் குர்வா ரக கற்றாழையை இந்தியாவில் அதிகமாக பயிர் செய்ய ஏற்றதாக இருக்குது. இந்த சோத்து கத்தாழையை எல்லா காலத்துலேயும் பயிர் பண்ணலாங்க. ஆனால் செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதத்தில் பயிர் பண்ணிங்கன்னா இதுக்கு நல்ல விளைச்சல் கிடைக்கும். இதுதான் இதை பயிர் பண்ணுறதுக்கு உகந்த காலமாகவும் இருக்குது. கற்றாழைங்கிறது மணல் தவிர அனைத்து மண் வகைகளையும் நல்லா வளரக்கூடிய தன்மை உள்ளது. மண்ணில் கார அமிலத்தன்மை ஏழு முதல் எட்டரை சதவீதம் இருந்தால் இது நல்லா வளருங்க. முதல்ல நிலத்தை ரெண்டு அல்லது மூணு முறை உழவு செய்யணுங்க. அதுக்கப்புறம் ஒரு ஏக்கருக்கு பத்து டன் தொழு உரத்தை சமன் செய்யணும். அதுக்கப்புறம் பாத்திகளை சின்ன சின்னதாக அமைக்கணும். ஒரு ஏக்கருக்கு பத்தாயிரம் கன்றுகள் தேவைப்படும். தாய் செடியில இருந்து ஒரே அளவுடைய ஒன்று அல்லது ரெண்டு மாதம் வயதுடைய கன்றுகளை பிரித்து நடவுக்கு பயன்படுத்தலாம். இப்போ பிரித்தெடுக்கிற கன்றுகள் உள்ள வேற கார்பன் டாக்சைடு கரைசல்ல அஞ்சு நிமிடம் நனைக்கணும். இப்படி செய்வதால் வேரழுகல் நோய் வராமல் இது பாதுகாக்கும். செடிகள் செழிப்பாக வளர்க்க மூன்று அடி இடைவெளியிட்டு செடிகளை நட வேணும். கத்தாழைக்கு அதிகமாக நீர்ப்பாசனம் தேவைப்படாது. அதனால் அதிகமாக பயிரிடுவதும் நல்லதுதாங்க. செடிகளை நட்ட இருபதாவது நாளில் வளமான நிலத்திற்கு தொழு உரம் மட்டும் இட்டால் போதும். தரிசு மற்றும் வளமில்லாத நிலத்திற்கு தழைச்சத்தை நூற்றி இருபது கிலோவிற்கு அடி உரமாக இடணும். அப்படி செஞ்சீங்கன்னா மகசூல் அதிகரிக்கும். இந்த செடியை பூச்சி மற்றும் நோய்கள் அதிகமாக தாக்குறது இல்லைங்க. நடவு நட்ட காலத்திலிருந்து ஏழு எட்டு மாதங்களில் அறுவடை பண்ணலாம். இதில் நீர்ச்சத்து எண்பதுலேருந்து தொண்ணூறு சதவீதம் வரைக்கும் இருக்கிறதால தேவைக்கேற்ப அறுவடை செய்கிறது நல்லது. இதை விற்பனை செய்கிறதுன்னு பார்க்கும்போது இதை அறுவடை செஞ்சோன்னே பக்கத்தில் இருக்க சந்தைகளுக்கு அல்லது சித்த வைத்திய சாலைகளுக்கோ இல்லை நாட்டு மருந்து கடைகளுக்கோ மொத்தமாகவோ அல்லது சில்லறையாவோ விற்பனை செஞ்சு அதிக லாபத்தை அடையலாங்க.